என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு நற்குணசாலிகளாக வேண்டும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் வசனங்கள் 10 முதல் 13 வரை. நற்குணசாலிகளாக வேண்டும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அப்போஸ்தலர் 17:11. 1. பவுலடிகளார் தன் வழக்கத்தின்படி பல பட்டணங்களில் ஊழியம் செய்து வந்தார். தெசலோனிக்கே பட்டணத்தில் கலகம் உண்டானதால் பெரேயா என்ற பட்டணத்திற்கு பவுலும் சீலாவும் வந்தார்கள். அந்த பட்டணத்தார் வசனத்தை மனோவாஞ்சையாய் ஏற்றுக்கொண்டார்கள். நாமும் கூட வசனத்தை வாஞ்சையோடு, அதாவது மிகுந்த ஆர்வத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனோ தானோ வென்று கடமைக்காக வேதம் படிக்காமல் வசனங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். முதலில் நமக்கு விருப்பமான திருமறை நூல்களை படித்து புரிந்து கொள்ள முயலலாம். சங்கீதம், நீதிமொழிகள் எளிதில் படித்து கிரகித்துக் கொள்ளக்கூடியவை. சங்கீதம் தேவனுடைய மகத்துவத்தை சொல்வதோடு நமக்கு ஆறுதலையும் தரும். நற்செய்தி நூல்கள் நமது விசுவாசத்தை வளர்க்க உதவும். நிருபங்கள் இன்றைய நடைமுறைக்கு நல்ல ஆலோசனைகளை தரும். 2. காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்தார்கள். தேவன் ஆபிரகாமை முன்பின் தெரியாத ஒரு தேசத்துக்கு போக சொன்னபோது கீழ்ப்படிந்து அப்படியே போனான். மகனை பலியிடும்படி சொன்னபோது பலியிடவும் துணிந்தான். அப்படியா? நெகேமியா எருசலேமுக்கு அலங்கம் கட்டிய போது கட்டியவர்கள் ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே ஆயுதம் பிடித்திருந்தார்கள். அப்படியா? எப்படி இத்தகைய துணிச்சல் வந்தது? தாவீது பாவம் செய்தபோது கர்த்தர் நாத்தானை அனுப்பி அவனை கண்டித்து தண்டித்தார். ஓ, தேவன் தன் பிள்ளைகளை சிட்சித்து வழிநடத்துகிறவரோ என்று நாமும் திருமறை நிகழ்வுகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். 3. ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் பெரோயர் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். திருமறை தன்னை வாஞ்சிப்பவர்களை, ஆராய்ந்து பார்ப்பவர்களை நற்குணசாலிகளாக்குகிறது, ஞானிகளாக்குகிறது, பரிசுத்தவான்களாக்குகிறது, பரலோக பாக்கியத்தை அளிக்கிறது. திருமறைக்கு மனிதரை மாற்றும் அற்புத ஆற்றல் உண்டு. திருமறைக்கு மனிதரை மாற்றும் அற்புத ஆற்றல் உண்டு. தீர்மானம்: திருமறையை ஆராய்ந்து படிப்பேன்.